புரேவி சூறாவளி தொடர்பில் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் விடுத்த முக்கிய அறிவிப்பு. புரேவி சூறாவளியானது மன்னார் பகுதியில் நிலை கொண்டுள்ளதுடன் அதன் தாக்கம் பல பகுதிகளில் பலத்த காற்று வீசும் நிலையை ஏற்படுத்தியுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பிரதிப்பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்துள்ளார். அத்துடன் நேற்றிரவு நாட்டுக்குள் ஊடுருவிய இந்த சூறாவளி காரணமாக பாரிய ஆபத்துக்கள் எதனையும் ஏற்படுத்தவில்லை என மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவுகளால் அறிவிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இந்த சூறாவளியின் தாக்கம் தொடர்ந்தும் பல பகுதிகளில் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் இதன்படி பல இடங்களில் கனமழை மற்றும் கடும் காற்று வீசுவதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் குறித்த பகுதிகளில் அனர்த்த முகாமைத்துவ நடவடிக்கைகள் விரைவாக முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பிரதிப்பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்துள்ளார். மேலும் முல்லைத்தீவு, வவுனியா, யாழ்ப்பாணம் உள்ளிட்ட மாவட்டங்களில் 100 மில்லிமீட்டருக்கு அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இன்றைய தினத்திலும் நாட்டின் பல இடங்களில் பலத்த மழை பெய்யும் சாத்தியமுள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் இது குறித்து மக்கள் மிகவும் அவதானமாக செயற்பட வேண்டும் என்றும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பிரதிப்பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்துள்ளார்.